ARASIYAL TODAY.
ஒரு இருபது இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், நெற்களம் ஒரு மிகச்சிறந்த நெற்களமாக ஒரு நெற்களத்தையும் பத்து லட்சம் மதிப்பீட்டில் போடுவதற்காக இன்றைக்கு கிராம மக்கள் சார்பாக கிராம பெரியோர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், ஒன்றிய கவுன்சிலர், வழக்கறிஞர் மற்றும் தம்பி சத்யா ஆகிய முன்னிலையிலும் இந்த பகுதியுடைய ஊராட்சி முன்னிலையிலும் இந்த சிறப்பாக இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் நிதி மிகச் சிறப்பாக எல்லோருக்கும் பயன்படுகிற வகையிலே பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான நிதி இன்னும் அதிகமாக அரசு இன்னும் நிறைய நிதி ஒதுக்கீடு செய்தால் இது போன்ற கிராமப்புற பகுதிகளிலே இன்னும் சிறப்பு மிகு அத்தியாவசிய தேவைகள், அடிப்படை தேவைகள் நிறைவேற்றுவதற்கு வழிவகை இருக்கும். அதே அடிப்படையில் சட்டமன்ற பேரவையிலே நீண்ட நெடிய நாட்களாக நகர்ப்புறத்திலே பாதாள சாக்கடை திட்டம் வேண்டும் என்று கேட்டோம், வானொலி விரிவாக்கம் குறித்தும் பேசினோம். அந்த அடிப்படையிலே மதுரைக்கு பாதாள சாக்கடை திட்டத்தை உடனடியாக கொண்டு வருவதற்கான தகவலை நகர்ப்புறத்தில் சட்டமன்றத்தில் அறிவித்தார். எங்களுக்கு கிடைத்த தகவல் படி அதற்கான ஒப்புதல் கிடைக்கப்பட்டு மிக விரைவிலே நம்முடைய விரிவாக்கப்பட்ட திருப்பரங்குன்றம் முதலே பாதாள சாக்கடை திட்ட பணிகள் தொடர இருக்கிறது என்ற செய்தி கிடைத்திருக்கிறது. ஆகவே சட்டமன்றத்திலே கேட்ட வேண்டுகோளுக்கு நீண்ட நெடிய நாட்கள் தொடர்ந்து கேட்டதுக்கான அதற்கு விடை கிடைத்திருப்பதாக நாங்கள் மகிழ்கிறோம். இந்த பகுதி மக்கள் இன்னும் அடிப்படை தேவைகள் நிறைவேற்றுவதற்காக நாங்கள் தொடர்ந்து வாதாடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
சார், அதிமுகவோட இணைந்து பயணிக்க விரும்புவதா திடீர்னு டிடிவி அறிவிச்சிருக்காரு. அது போல பாஜகவுடன் சேர்ந்து கூட்டணி
அவர் சொல்ற கருத்துக்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இப்போது எங்களுக்கு இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக போர்க்களத்திற்கு தயாராகிவிட்டது. எங்களுடைய எடப்பாடியார் எல்லா வகையான பணிகளையும் சிறப்பாக செய்து எதிர்கட்சியை எந்த அளவுக்கு இட்டு காமிக்க வேண்டுமோ, தொடர்ந்து குறைகளை சுட்டி காமிக்க வேண்டும், அந்த குறைகளை எல்லாம் சுட்டி காண்பித்து மிகப்பெரிய மக்கள் வரவேற்கக்கூடிய அளவுக்கு சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறார். எங்கள் எடப்பாடியார் என்ன நிலை எடுத்தாலும் சரி, என்ன கூட்டணி எடுத்தாலும் சரி, மிக சரியானதாக இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியை மிகச் சிறப்பாக அமைப்பார். அது எந்த கூட்டணி என்பது எங்களுடைய மாண்பு அருமையண்ணன் எடப்பாடியார் அதை முடிவெடுத்து அதை வெற்றியும் எட்டுவார். அந்த வகையில சிறப்புக்குரிய அணியாக எல்லோரும் எதிர்பார்க்கிற அணியாக எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவரோடு போச்சோடு பேசி பார்க்கிற பொழுது அவர் இட்டிருக்கிற மிகப்பெரிய ராஜதந்திரமான திட்டங்களும் சரி, மக்களுடைய ஆதரவும் சரி, இன்றைக்கு திமுக எதிர்ப்புணர்வு தமிழகம் முழுவதும் பரவி கிடக்கிறது. எங்கு பார்த்தாலும் போராட்டங்கள், ஆசிரியர் போராட்டங்கள், பொதுமக்கள் போராட்டங்கள், நிவாரணப் பொருள் போராட்டங்கள், நிவாரண தொகை வேறுபாடு காரண போராட்டம், எல்லா வகையிலான மக்களும் இன்றைக்கு போராட தொடங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில இன்றைக்கு இந்த டங்ஸ்டன் பிரச்சனையை மத்திய அரசுக்கு எடுத்துச் செல்கிற வாய்ப்பை அதிமுக முன்னோடி நின்று முன்னணியில நின்று எடுத்துச் சென்றிருக்கிறது. ஆகவே மத்திய அரசு இந்த வகையில் நிச்சயமாக அந்த வெற்றி கிடைக்கும் என்று நம்புகிறோம். நிச்சயமாக ரத்தாவதற்கு அதை எல்லா வகையிலும் மக்களுடைய தேவைகளை அறிந்து எங்கள் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் மிகச்சிறப்பாக செயலாற்றிக் கொண்டார். இந்த சூழலிலே யாரோட கூட்டு யாரோட கூட்டு இல்லை என்பதை அடையாளம் காட்ட வேண்டிய அவசியம் எங்கள் பொதுச் செயலாளருக்கு இருக்கிறது, எங்களுக்கு இல்லை.
திருப்பரங்குன்ற திருப்பரங்குன்றத்துல வந்து ரோப்கார் திட்டம் வந்து நீங்க கோரிக்கை கொடுத்தீங்க, அது வந்து ஆய்வுலாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப அடுத்த கட்டமா என்ன?
உங்களுக்கு இப்போது அந்த தகவல் என்ன நான் அப்புறம் சொல்லலான்னு பார்த்தேன், இப்பயே நான் சொல்லிடுறேன். ஒரே நிமிஷம். செல்வம் செல்வம்
செல்வம் செல்வம்.
செல்வா
இந்த ஃபைல் எடுத்துட்டு வாப்பா.
ஏன் அந்த ஃபைல் எடுத்து
கூட்டத்தொடரில் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கொடுத்த பத்து கோரிக்கைகள், பத்து கோரிக்கைகளின் நிலை என்ன என்பதை பற்றி எங்களுக்கு சட்டமன்றத்தில் பதிலுரையாக இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில பத்து கோரிக்கைகளும் நீங்கள் ரோப்கார் திட்டம் இரண்டாவது திட்டம் அது நடைமுறையிலே இருக்கிறது. ஏன்னா இப்ப டிபிஆர் தான் பண்ணிருக்காங்க தவிர நடைமுறையில் இருக்கிறது என்ற செய்தியை சொல்லி இருக்கிறார்களே தவிர இன்னும் அதற்கான முழு பணி நடைபெற்றதாக தெரியவில்லை. ஏன்னா காரணம், எனக்கு கொடுத்த அந்த சிறப்பு திட்டத்துல ஐந்து புள்ளி ஆறு கோடி ரோப்காருக்கு ஒதுக்கி இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மொத்த தொகை இப்போது கிடைத்த தகவல் படி பதிமூன்று கோடி ரூபாய் இருப்பின் தான் அந்த ரோப்கார் திட்டம் நிறைவேற்ற முடியும் என்ற எஸ்டிமேட்டை போட்டிருக்காங்க. அவங்க கொடுத்திருக்க செய்தியை நான் படிச்சிருக்கேன். அவங்க கொடுத்தது சட்டமன்றத்தில் கொடுத்தது. மாவட்ட குழுவால் பரிந்துரை செய்யப்பட்ட மொத்த பணிகள் பத்து, அதுல நிறைவேற்றப்பட்ட பணி ஒரே ஒரு பணி நிறைவேற்றியிருக்கிறாங்க. நடைபெற்று வரும் பணியில நீங்க சொன்ன ரோப்கார் திட்டம் இருக்கு. இன்றைக்கு நேற்றைய தினம் இந்த விவசாயிகள் எல்லாம் கேட்டாங்க இல்லையா, ஆஹ் தென்பழிஞ்சு, சாய்க்கல் வெட்டி, வடபழிஞ்சு ஆகிய திட்டம், அதற்கான தொகை வெறும் பத்து லட்சம் ஒதுக்கப்பட்டு டிபிஆர் தயாரிக்கப்பட்டு போட்டிருக்கு. ஆனால் இது ஒரே ஒரு திட்டம் திருநகர்ல இருக்கிற சுற்றி இருக்கிற திட்டம் வெளிப்படையா லைட் வந்து எடுத்துட்டு தார் ரோடு பண்ணோம்னா அந்த திட்டத்தை அவங்களால செய்ய முடியல அப்படின்னு அந்த பணியை மட்டும் கைவிடப்பட்டிருக்கிறாங்க. நிறைவேற்றப்பட்ட பணிகள் நிலையூரிலிருந்து கூத்தியாருண்டு வரை இணைப்பு சாலை, விளாச்சேரி சிவன் கோயிலிருந்து சீனிவாச காலனி நான்கு வழி சாலை, அண்ணா யூனிவர்சிட்டி மண்டலத்திலிருந்து கீழக்கோயில்குடி மேலக்கோயில்குடி வரை சாலை ஐடி பார்க் சார்ந்தது. இது ஒண்ணு மட்டும்தான் ஒன்னு புள்ளி இருபத்தி ஒன்பது கோடிக்கு சாதாரண சாலைகளா போடப்பட்டிருக்கிறது. மற்ற நடைபெற்று வரும் பணி, நீங்க சொன்னபடி நடைபெற்று வரும் பணியில பொதுமக்கள் மற்றும் முதியோர் மலைக்கு மேல் அமைந்துள்ள கோயில் ஸ்தலங்களை பார்ப்பதற்கு புதிய படிக்கட்டு பாதையிலிருந்து காசி விஸ்வநாதர் கோயில் வரை மின்தூக்கி வாகனம் அமைத்தல், இது வந்து நடைபெற்று வரும் பணின்றாங்க. பட் சர்வே பண்ணியிருக்காங்க, அது மட்டும் நடந்திருக்கு. அதுல செயல்படுத்தும் துறை சுற்றுலா பண்பாடு மையம் மற்றும் அறநிலையத்துறை. மதிப்பீட்டு தொகை அஞ்சு புள்ளி ஒன்பது கோடி தான் போட்டிருக்கிறாங்க. ஆனா அதனுடைய மதிப்பீட்டு தொகை அதிகமாக இருக்கிறது என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. அதுபடி அவங்க என்ன பண்ண போறாங்க, அடிஷனல் அமௌண்ட் எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. பணி எடுத்தப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் ஜிஓ ஆர்டர் போட்டாங்க, பணி நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து நடைபெற்று வருகிற திருமங்கலம் நீட்டிப்பு கால்வாய் வடவழிஞ்சி, நேற்று விவசாயிகள் நிறைய கட்டி இன்னைக்கு பத்திரிகையில பூரா வந்திருக்கு. வடவழிஞ்சி, தென்பழிஞ்சி, சாய்க்கல் வெட்டி, வேடர்குளம், தனக்கன்குளம், தோப்பூர் வரை நீட்டித்து அனைத்து கண்மாய்களிலும் நீர்வழிச்சாலைகள் ஏற்படுத்துதல். இதற்கு ஒதுக்கப்பட்டது ஜீரோ ஜீரோ நைன் செவன் கோடி தான் போட்டிருக்காங்க. ஏறக்குறைய பத்து லட்சம். அது டிபிஆருக்கு தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
தொண்ணூத்தி ஏழு லட்சம் தொண்ணூத்தி ஏழு லட்சம்.
தொண்ணூத்தி ஏழு லட்சம் என்ன தொண்ணூத்தி ஏழு லட்சம் தான் போட்டு, தொண்ணூத்தி ஏழு லட்சம் கூட இல்ல, பத்து கோடி. எனக்கு கொடுத்த தகவல் பத்து பத்து லட்சம் தான். அது எடுத்துக்கொள்ளப்பட்ட பணியா காமிக்கிறாங்க.
அடுத்து வார்டு எண் தொண்ணூத்தி ஒன்பதுல நடை மார்க்கெட் அமைத்தல், சமுதாய கூடம் மற்றும் வார்டு எண் தொண்ணூத்தி கிரிவல பாதையில் இரு பக்கங்களில் நடைபாதை அமைத்தல். இது வந்து இப்ப பணி நடந்துகிட்டு இருக்கு. இதனுடைய எஸ்டிமேட் ஆறு கோடி ரூபாய். இது நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு தகவல் சொல்லலைன்னா கூட பணி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. எங்களுக்கு முழுமையான தகவல், எக்ஸிக்யூட் பண்ண தகவல் இப்ப கிடைக்கல. பட் அவங்க கொடுத்திருக்க தகவல் படி இனிமேல் தான் அது சரியா பண்ணி தொடங்கிட்டாங்களா இல்லையான்றதை நான் பார்க்கணும். ஆணை வெளியிடப்பட வேண்டிய ஜிஓ போட வேண்டியது வந்து வார்டு எண் நூறு வைக்கம் பெரியார் சாலையிலிருந்து சேர்மத்தாய் வாசன் கல்லூரி வரை, சாமநத்தம் பஞ்சாயத்தில் இருக்கும் பெரியார் நகர் வரை தடுப்புச் சுவர் மற்றும் சாலை விரிவாக்கம் செய்து சாலை அமைத்தல். இது வந்து நகராட்சி நிர்வாகம். இதனுடைய மதிப்பீட்டு தொகை ஆறு கோடி ரூபாய். இன்னொன்று ஜிஓ வெளியிடப்பட வேண்டியது வார்டு எண் தொண்ணூத்தி ஏழுல தென்பரங்குன்றம் பகுதியில் எக்கோ பார்க் அருகில் கார் பார்க்கிங் அமைத்தல். இது வந்து ஏன்னா இப்ப போட்டிருக்க கார் பார்க்கிங் போதாது, அதனால பெரிய செயல்படுத்தும் துறை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல். மதிப்பீட்டு தொகை இதற்கு ஆறு கோடி ரூபாய். பணி எடுத்துக்கொள்ளப்பட்ட இருபத்தி நாலு இந்த வருஷம் தான் எடுத்துக்கிறாங்க, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. துறையின் பரிசீலனையில் உள்ள பணி டிஸ்கஷன்ல இருக்கு. திருநகர் செயற்கை இலை ஆக்கி விளையாட்டு மைதானம் அமைத்தல். இதில் செயல்படுத்தும் துறை இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாடு. மதிப்பீட்டு தொகை ஆறு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய். துறையின் பரிசீலனை பணி திருப்பரங்குன்றத்தில் உள்ள பானாங்குளம் கண்மாயை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக சுற்றிலும் நடைபாதை அமைத்து சுற்றுலா பூங்காவாக அமைத்து தர வேண்டும். நீர்வளத்துறை ஐந்து புள்ளி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய். துறையின் பரிசீலனை பணி திருப்பரங்குன்றம் காசி தோட்டத்திலிருந்து பெருங்குடி வரையுள்ள கண்மாய் கரையை அகலப்படுத்தி பொதுமக்கள் மற்றும் எழுநூறு ஏக்கர் விளைநிலங்கள் விவசாயிகள் பயன்பாட்டிற்கு போக்குவரத்திற்கு வசதியாக கண்மாய் கரையை மேம்படுத்துதல். இதற்கு செயல்படுத்தும் துறை நீர்வளம். மதிப்பீட்டு தொகை நாலு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய். கைவிடப்பட்ட இதுன்னு போட்டு இந்த கைவிடப்பட்டு இது ப்ராசஸ் இல்லைன்னு போட்டிருக்காங்க. திருநகர் மூன்றாவது பேருந்து நிலையத்திலிருந்து ஆறாவது பஸ் நிறுத்தம் வரை உள்ள மின்கம்பங்கள் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ளன. அதனை ஒரு பக்கமாக மாற்ற வேண்டும் மற்றும் தார்ச்சாலையாக மேம்படுத்த வேண்டும். வார்டு எண் எண்பத்தி ஏழு ஹவுசிங் போர்டு பகுதியில் விளையாட்டு மைதானம் அமைத்தல். வார்டு எண் தொண்ணூத்தி ஏழு புதிதாக நவீன பேருந்து நிலையம், தொண்ணூத்தி ஒன்பதுல நவீன நவீன பேருந்து நிலையம் அமைத்தல். வார்டு செம்பூரன் வரத்து கால்வாய் சுவர் அமைத்தல். இது வந்து இந்த பணி செய்ய இயலாது அப்படின்னு அவங்க கொடுத்திருக்காங்க. ஆக பத்து பணியில ஒரு பணி முடிப்பதாக சொல்லப்பட்டிருக்குது, இரண்டு பணி நடைபெற்றுக் கொண்டு போக சொல்லுது, மூன்று பணி பரிசீலனை இருப்பதாக சொல்லியிருக்காங்க, ஒரு பணி கண்டு. இதுதான் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் தமிழக அரசுக்கு அனுப்பி வைத்த பத்து கோரிக்கைகள். இந்த பத்து கோரிக்கை நிறைவேற்றினால் மிகச்சிறப்பாக இருக்கு நம்புகிறோம். அதில் நீங்களும் நம்புவீங்க, நீங்களும் எதிர்பார்க்கிற நீங்கள் எதிர்பார்க்கிற கோரிக்கைகள் அத்தனையும் முன்வைத்திருக்கிறோம். அதில் நிச்சயமாக பயன் கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
இப்போ ஒரு ரெண்டு நாளா பிரச்சனைண்ணே, கோயில் வாசல் பகுதியில் இருசக்கர வாகனங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
வெறும் நடந்து போற மட்டும் இது பண்றாங்க. இது பொதுமக்களுக்கு ரொம்ப இடையூறா இருக்கு. மருத்துவமனை, பள்ளிகளுக்கு போறவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அது சம்பந்தமா
இல்ல, அது போக்குவரத்து துறை காவல்துறையிடமோ அந்த அந்த அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் அவங்களுடைய இவங்க கலந்து இதை பேசி மக்களுக்கு எது வசதியா இருக்கோ, பக்தர்களுக்கு எது வசதியா இருக்கோ அதுக்கேற்றபடி செய்வதற்கான முறையை இன்னைக்கு நாங்கள் எடுத்து நீங்க தகவல் தகவல் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கான முயற்சியை பண்ணுவோம். அது போக்குவரத்துல வந்து திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரையும் நெருங்கிய பகுதியாக ஏற்கனவே பல்வேறு ஆக்கிரமிப்பு என்ற வேலை பல்வேறு இடங்களை காலி பண்ணிக்கிறாங்க. அப்புறமும் இது முடியலைன்னா, அது வந்து சிறப்பாக பண்ண முடியலைன்னா அது போக்குவரத்து துறை பரிசீலனை செஞ்சு சிறப்பாக பண்ணணும் நம்புவோம்.
சார், இரட்டை இலை சின்ன விவகாரம் தொடர்பா வந்து ஓபிஎஸ் வந்து கருத்து கேட்கணும்.
ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அறுதியிட்டு சொல்லிவிட்டது, உச்ச நீதிமன்றமும் அறுதியிட்டு சொல்லிவிட்டது. பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் அவருக்கு மேலும் மேலும் பல பேர் மனு கொடுப்பதற்காக அந்த மனுக்களை பரிசீலனை எடுத்துக் கொள்ளும் போது சில உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றங்கள் சில நேரம் அந்த மூத்த வழக்கறிஞர்கள் கொடுக்கிற காரணத்தால் அதில் ஏதோ கருத்து இருக்கும் என்ற அடிப்படையிலே அவர்கள் போன்ற பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்வது இயற்கை வாடிக்கை. அது பதிவாளர் நிலையிலேயே அதெல்லாம் தள்ளுபடி செய்யப்பட வேண்டும் என்று சிறந்த வழக்கறிஞர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஏன்னா இந்த தொடர்ந்தோறு யார் வேணாலும் வழக்கு போடலான்னா அது எந்த வகையில் எந்த கட்சியும் ஒழுங்கா இருக்க முடியாது, எந்த கட்சியும் நினைக்க முடியாது. யார் வேணாலும் வழக்கு போடலாம், எல்லாத்தையும் அனுமதிக்கலாம். பட் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் இது போன்ற சில நிகழ்வுகள் நடக்கின்றன. ஆனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு மிகச்சிறப்பாக நடைபெற்று வெற்றிகரமான பொதுக்குழுவாக மாண்புமிகு எடப்பாடியார் இருபது இருபத்தி ஆறுல முதலமைச்சர் வரக்கூடிய அத்துணை கருத்துக்களையும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இனி பொதுச் செயலாளர் என்ற பிறப்பு இரட்டை இலை சின்னத்துக்கோ விவாதத்திற்கு தேவையில்லாத வேலை. இது அதிமுக தேர்தல் பணி நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இருபது இருபத்தி ஆறு நாங்கள் அடித்தள பணிகளை, அடிப்படை வேலைகளை செய்ய ஆரம்பித்திருக்கிறோம். எங்களுக்கு உற்ற துணையாக எந்த கூட்டணி இருக்கிறதோ இல்லையோ, இன்றைக்கு தமிழக மக்கள் திமுக செய்கிற தவறுகளை சுட்டி காக்கிற போது, சட்டம் ஒழுங்கு கெட்டு கெடுக்கிற சூழ்நிலை, வெள்ள நிவாரணத்தை முறையாக கடைபிடிக்காத சூழ்நிலை, விலைவாசி உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே இதுவே அதிமுகவுக்கு மிகப்பெரிய கூட்டணி.
பணியில்.
ARASIYAL TODAY YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க.